Group 4 updated சிலபஸில் அலகு 4 கலைச்சொற்களை பற்றி கேள்விகள் கேட்கப்படும். கலைச்சொற்களுக்கு நேரான தமிழ் சொல்லை காண்க, இந்த மாதிரி தேர்வில் கேள்விகள் கேட்கப்படும். மொத்தம் பார்த்தீங்கன்னா 10 கேள்விகள் கேட்கப்படும். இங்கு 6ஆம் வகுப்பு தமிழ் புத்தகத்திலிருந்து முதல் 10ஆம் வகுப்பு தமிழ் புத்தகம் வரை உள்ள அனைத்து கலைச்சொற்களையும் தொகுத்து இந்த ஒரே வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். வலஞ்சுழி கிளாக் வைஸ், இடஞ்சுழி ஆன்டி கிளாக் வைஸ், தேடுபொறி சர்ச் இன்ஜின், இணையம் இன்டர்நெட், கல்வி எஜுகேஷன், தொடக்கப்பள்ளி பிரைமரி ஸ்கூல், மேல்நிலைப்பள்ளி ஹையர் செகண்டரி ஸ்கூல், நூலகம் லைப்ரரி, மின் படிக்கட்டு எஸ்கலேட்டர், மின் தூக்கி லிஃப்ட், மின்னஞ்சல் இமெயில், குறுந்தகடு காம்பேக்ட் டிஸ்க், மின் நூலகம் இ லைப்ரரி, மின் நூல் இ புக்ஸ், மின் இதழ்கள் இ மேகசின், பண்டம் கமோடிட்டி, பயணப்படகுகள் ஃபெரிஸ், பாரம்பரியம் ஹெரிட்டேஜ், நுகர்வோர் கன்சியூமர், கடற்பயணம் வாயேஜ், தொழில் முனைவோர் என்டர்பிரனர், கலப்படம் அடல்ட்ரேஷன், வணிகர் மர்ச்சன்ட், செயலி ஆப், குரல் தேடல் வாய்ஸ் சர்ச், தொடுதிரை டச் ஸ்கிரீன், புலனம் வாட்ஸ்அப், முகநூல் ஃபேஸ்புக், ஊடகம் மீடியா, மொழியியல் லிங்குஸ்டிக், ஒலியியல் ஃபோனாலஜி, இதழியல் ஜேர்னலிசம், பருவ இதழ் மேகசின், பொம்மலாட்டம் பப்பட்ரி, எழுத்திலக்கணம் ஆர்த்தோகிராஃபி, உரையாடல் டயலாக், தீவு ஐலாண்ட், இயற்கை வளம் நேச்சுரல் ரிசோர்ஸ், வனவிலங்குகள் வைல்ட் அனிமல்ஸ், காடு ஜங்கிள், வனப்பாதுகாவலர் ஃபாரஸ்ட் கன்சர்வேட்டர், உவமை பாரபிள், வனவியல் ஃபாரஸ்ட்ரி, துணிவு கரேஜ், கதைப்பாடல் பேலட், தியாகம் சாக்ரிஃபைஸ், ஒற்றுமை யூனிட்டி, முழக்கம் ஸ்லோகன், அரசியல் மேதை பொலிட்டிக்கல் ஜீனியஸ், பேச்சாற்றல் எலக்யூஷன், சமத்துவம் ஈக்குவாலிட்டி, பெருங்கடல் ஓஷன், கலங்கரை விளக்கம் லைட் ஹவுஸ், துறைமுகம் ஹார்பர், புயல் ஸ்ட்ரோம், நீர்மூழ்கி கப்பல் சப்மரைன், கப்பல் தொழில்நுட்பம் மரைன் டெக்னாலஜி, கப்பல் தளம் ஷிப்யார்ட், மாலுமி செயிலர், நங்கூரம் ஆங்கர், கடல்வாழ் உயிரினம் மெரைன் கிரியேச்சர். பட்டம் டிகிரி. கல்வி அறிவு லிட்ரேசி. நீதி மாரல். கோடை விடுமுறை சம்மர் வெக்கேஷன். சீருடை யூனிஃபார்ம். வழிகாட்டுதல் கைடன்ஸ். ஒழுக்கம் டிசிப்ளின். குழந்தை தொழிலாளர் சைல்ட் லேபர். படைப்பாளர் கிரியேட்டர். சிற்பம் ஸ்கல்ப்சர். கலைஞர் ஆர்டிஸ்ட். கல்வெட்டு இன்ஸ்கிரிப்ஷன். கையெழுத்துப்படி மேனுஸ்கிரிப்ட்ஸ். அழகியல் ஆஸ்தட்டிக்ஸ். தூரிகை பிரஷ். கருத்துப்படம் கார்ட்டூன். நவீன ஓவியம் மாடர்ன் ஆர்ட். நாகரிகம் சிவிலைசேஷன். அறுவடை ஹார்வெஸ்ட். நாட்டுப்புறவியல் ஃபோக்லோர். நீர்ப்பாசனம் இரிகேஷன். அயல் நாட்டினர் ஃபாரினர். வேளாண்மை அக்ரிகல்ச்சர். கவிஞர் போயட். நெற்பயிர் பேடி. பயிரிடுதல் கல்டிவேஷன். உளவியல் அக்ரோனமி. குறிக்கோள் அப்ஜெக்டிவ். செல்வம் வெல்த். லட்சியம் ஆம்பிஷன். கடமை ரெஸ்பான்சிபிலிட்டி. பொது உடைமை கம்யூனிசம். அயலவர் நெய்பர். வறுமை பாவர்ட்டி. ஒப்புரவு நெறி ரெசிப்ரோசிட்டி. நட்பண்பு கர்டசி. சமயம் ரிலிஜியன். ஈகை சேரிட்டி. கொள்கை டாக்ட்ரின். எளிமை சிம்பிளிசிட்டி. கண்ணியம் டிக்னிட்டி. தத்துவம் பிலாசபி. நேர்மை இன்டெகிரிட்டி. உபதேசம் பிரீச்சிங். வாய்மை சின்சியாரிட்டி. வானியல் அஸ்ட்ரானமி. ஒலியன் ஃபோன்மி. ஒலிப்பிறப்பியல் ஆர்டிகுலேட்டரி ஃபோனிட்டிக்ஸ். ஒலிபிறப்பியல் ஆர்டிகுலேட்டரி போனிட்டிக்ஸ். மெய்யொலி கான்சோனன்ட். உயிரொலி வௌவல். கல்வெட்டு எபிகிராப். மூக்கொலி நாசல் கான்சோனன்ட் சவுண்ட். அகராதியல் லெக்சிகோகிராஃபி. சித்திர எழுத்து பிக்டோகிராப். பழங்குடியினர் ட்ரைப்ஸ். சமவெளி பிளெயின். பள்ளத்தாக்கு வேலி. புதர் திக்கட். மலைமுகடு ரிட்ஜ். வெட்டுக்கிளி லோக்கஸ்ட். சிறுத்தை லெப்பர்ட். மொட்டு பட். நோய் டிசீஸ்.
சிறுதானியம் ஹெர்ப்ஸ். சிறுதானியம் வந்து மில்லட்ஸ், மூலிகை தான் ஹெர்ப்ஸ். சிறுதானியம் மில்லட்ஸ், மூலிகை ஹெர்ப்ஸ். பட்டய கணக்கர் ஆடிட்டர். பக்க விளைவு சைடு எஃபெக்ட். நுண்ணுயிர் முறி ஆன்டிபயோட்டிக். மரபணு ஜீன். ஒவ்வாமை அலர்ஜி. அணிகலன் ஆர்னமெண்ட். மொழிபெயர்ப்பு டிரான்ஸ்லேஷன். விழிப்புணர்வு அவேர்னஸ். சீர்திருத்தம் ரிஃபார்ம். திறமை டேலண்ட். கைவினைப் பொருட்கள் கிராஃப்ட்ஸ். புல்லாங்குழல் ஃப்ளூட். முரசு ட்ரம். கூடை முடைதல் பாஸ்கெட்ரி. பின்னுதல் நைட்டிங். கொம்பு ஹார்ன். கைவினைஞர் ஆர்டிசன். சடங்கு ரைட். நூல் த்ரெட். தறி லூம். பால் பண்ணை டைரி ஃபார்ம். தோல் பதனிடுதல் டேனிங். தையல் ஸ்டிச். ஆலை ஃபேக்டரி. சாயம் ஏற்றுதல் டையிங். ஆயத்த ஆடை ரெடிமேட் ட்ரெஸ். குதிரையேற்றம் ஈக்வஸ்ட்ரியன். கதாநாயகன் the hero. முதலமைச்சர் சீஃப் மினிஸ்டர். தலைமை பண்பு லீடர்ஷிப். ஆதரவு சப்போர்ட். வரி டாக்ஸ். வெற்றி விக்டரி. சட்டமன்ற உறுப்பினர் மெம்பர் ஆஃப் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி. தொண்டு சாரிட்டி. ஞானி செயின்ட். தத்துவம் பிலாசபி. நேர்மை இன்டெகிரிட்டி. பகுத்தறிவு ரேஷனல். சீர்திருத்தம் ரிஃபார்ம். நம்பிக்கை கான்ஃபிடன்ஸ். முனைவர் பட்டம் டாக்டரேட். வட்டமேசை மாநாடு ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ். இரட்டை வாக்குரிமை டபுள் ஓட்டிங். பல்கலைக்கழகம் யூனிவர்சிட்டி. ஒப்பந்தம் அக்ரிமெண்ட். குமிழிக்கல் கோனிக்கல் ஸ்டோன். நீர் மேலாண்மை வாட்டர் மேனேஜ்மெண்ட். வெப்பமண்டலம் டிராபிக்கல் ஜோன். பாசன தொழில்நுட்பம் இரிகேஷன் டெக்னாலஜி. அகழாய்வு எஸ்கவேஷன். கல்வெட்டியல் எபிகிராபி. நடுக்கல் ஹீரோ ஸ்டோன். பண்பாட்டு குறியீடு கல்ச்சுரல் சிம்பிள். புடைப்புச் சிற்பம் எம்போஸ்டு ஸ்கல்ப்சர். பொறிப்பு இன்ஸ்கிரிப்ஷன். ஏவு ஊர்தி லான்ச் வெஹிக்கல். ஏவுகணை மிசைல்.
கடல் மைல் நாட்டிக்கல் மைல். காணொலி கூட்டம் வீடியோ கான்ஃபரன்ஸ். பதிவிறக்கம் டவுன்லோட். பயணியர் பெயர் பதிவு பேசஞ்சர் நேம் ரெக்கார்ட் PNR. மின்னணு கருவிகள் எலக்ட்ரானிக் டிவைசஸ். சமூக சீர்திருத்தவாதி சோஷியல் ரிஃபார்மர். தன்னார்வலர் வாலண்டியர். கலர் நிலம் சாலைன் சாயில். சொற்றொடர் சென்டென்ஸ். குடைவரை கோயில் கேவ் டெம்பிள். கருவூலம் ட்ரெஷரி. மதிப்புறு முனைவர் ஹானரி டாக்டரேட். மெல்லிசை மெலடி. ஆவண குறும்படம் டாக்குமெண்ட் ஷார்ட் ஃபிலிம். புணர்ச்சி காம்பினேஷன். கரும்புச்சாறு சுகர் கேன் ஜூஸ். இந்திய தேசிய இராணுவம் இந்தியன் நேஷனல் ஆர்மி. பண்டமாற்று முறை கமோடிட்டி எக்ஸ்சேஞ்ச். காய்கறி வடிசாறு வெஜிடபிள் சூப். செவ்வியல் இலக்கியம் கிளாசிக்கல் லிட்ரேச்சர். எழுத்துச் சீர்திருத்தம் ரிஃபார்மிங் the letter. எழுத்துரு ஃபாண்ட். மெய்யியல் தத்துவம் பிலாசபி. அசை சிலபிள். எதுகை தொடை ரைம். மனிதம் ஹியூமேன். ஆளுமை பர்சனாலிட்டி. பண்பாட்டுக் கழகம் கல்ச்சுரல் அகாடமி. வசன கவிதை ஃப்ரீ வேர்ஸ். உவமை அணி சிமிலி. உருவக அணி மெட்டாஃபர். உயிரெழுத்து வௌவல். மெய்யெழுத்து கான்சோனன்ட். ஒப்பெழுத்து ஹோமோகிராப். ஒரு மொழி மோனோலிங்குவல். உரையாடல் கான்வர்சேஷன். கலந்துரையாடல் டிஸ்கஷன். புயல் ஸ்ட்ரோம். சூறாவளி டொர்னாடோ. பெருங்காற்று டெம்பெஸ்ட். நிலக்காற்று லேண்ட் பிரீஸ். கடற்காற்று சீ பிரீஸ். சுழல் காற்று விர்ல்விண்ட். செவ்விலக்கியம் கிளாசிக்கல் லிட்ரேச்சர். காப்பிய இலக்கியம் எபிக் லிட்ரேச்சர். பக்தி இலக்கியம் டிவோஷனல் லிட்ரேச்சர். பண்டைய இலக்கியம் ஏன்ஷியன்ட் லிட்ரேச்சர். வட்டார இலக்கியம் ரீஜனல் லிட்ரேச்சர். மீநுண் தொழில்நுட்பம் நானோ டெக்னாலஜி. உயிர் தொழில்நுட்பம் பயோடெக்னாலஜி. புற ஊதா கதிர்கள் அல்ட்ரா வயலட் ரேஸ். விண்வெளி தொழில்நுட்பம் ஸ்பேஸ் டெக்னாலஜி.
விண்வெளி கதிர்கள் காஸ்மிக் ரேஸ், அகச்சிவப்பு கதிர்கள் இன்ஃப்ராரெட் ரேஸ், சின்னம் எம்ப்ளம், ஆய்வேடு தீசிஸ், அறிவாளர் இன்டலெக்சுவல், குறியீட்டியல் சிம்பாலிசம், அழகியல் முருகியல் ஆஸ்தட்டிக்ஸ், கலைச்சொல் Terminology, கலைப்படைப்புகள் ஆர்டிஃபேக்ட்ஸ், கலைப்படைப்புகள் ஆர்டிஃபேக்ட்ஸ், தொன்மம் மித், துணை தூதரகம் கான்சுலேட், காப்புரிமை பேட்டன்ட், ஆவணம் டாக்குமெண்ட், வணிகக்குழு கில்ட், வணிகக்குழு கில்ட், பாசனம் இரிகேஷன், நிலப்பகுதி டெரிட்டரி, நம்பிக்கை பிலீஃப், மறுமலர்ச்சி ரினைசன்ஸ், மெய்யியலாளர் பிலாசபர், மீட்டுருவாக்கம் ரிவைவலிசம், மீட்டுருவாக்கம் ரிவைவலிசம், மெய்யியலாளர் பிலாசபர், மீட்டுருவாக்கம் ரிவைவலிசம், மனிதநேயம் ஹியூமானிசம், அமைச்சரவை கேபினெட், பண்பாட்டு எல்லை கல்ச்சுரல் பவுண்டரிஸ், பண்பாட்டு விழுமியங்கள் கல்ச்சுரல் வேல்யூஸ், கண்டம் கான்டினென்ட், வலசை மைக்ரேஷன், தட்பவெப்பநிலை கிளைமேட், புகலிடம் சாங்சுரி, வானிலை வெதர், புவி ஈர்ப்பு புலம் கிராவிடேஷனல் ஃபீல்டு, செயற்கைக்கோள் சேட்டலைட், செயற்கை நுண்ணறிவு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், மீத்திறன் கணினி சூப்பர் கம்ப்யூட்டர், நுண்ணறிவு இன்டெலிஜென்ஸ், கணினி கம்ப்யூட்டர், அழைப்பு மணி காலிங் பெல், இயந்திரம் மிஷின், இயந்திர மனிதன் ரோபோட், பணத்தாள் கரன்சி நோட்டு, வங்கி பேங்க், காசோலை செக்கு, வரைவோலை டிமாண்ட் டிராஃப்ட், மின்னணு மயம் டிஜிட்டல், பற்று அட்டை டெபிட் கார்டு, கடன் அட்டை கிரெடிட் கார்டு, இணையதள வணிகம் இ காமர்ஸ், மின்னணு வணிகம் ஆன்லைன் ஷாப்பிங், நல்வரவு welcome, சிற்பங்கள் ஸ்கல்ப்சர்ஸ், சில்லுகள் சிப்ஸ், ஆயத்த ஆடை ரெடிமேட் ட்ரெஸ், ஒப்பனை மேக்கப், சிற்றுண்டி டிஃபன், நாட்டுப்பற்று நாட்டுப்பற்று பேட்ரியாட்டிசம், கலைக்கூடம் ஆர்ட் கேலரி, இலக்கியம் லிட்ரேச்சர், மெய்யுணர்வு நாலேஜ் ஆஃப் ரியாலிட்டி, அறக்கட்டளை ட்ரஸ்ட், தன்னார்வலர் வாலண்டியர், இளம் செஞ்சிலுவை சங்கம் ஜூனியர் ரெட் கிராஸ், சாரணர் சாரணியர் ஸ்கவுட்ஸ் அண்ட் கைட்ஸ், சமூக சேவகர் சோஷியல் ஒர்க்கர், கருணை மெர்சி, உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை டிரான்ஸ்பிளான்டேஷன், நோபல் பரிசு நோபல் பிரைஸ், சரக்குந்து லாரி, மென்பொருள் சாஃப்ட்வேர், உலவி பிரவுசர், செதுக்கி கிராப், ஏவி அல்லது சுட்டி கர்சர், இணையவெளி சைபர் ஸ்பேஸ், வையக விரிவு வலை வழங்கி சர்வர், உரை ஃபோல்டர், மடிக்கணினி லேப்டாப், மொழியியல் லிங்குஸ்டிக்ஸ், மொழி ஆராய்ச்சியாளர் ஃபிலோலோஜிஸ்ட், மொழி ஆராய்ச்சியாளர் ஃபிலோலோஜிஸ்ட், பல மொழி வல்லுனர் பாலிக்ளாட், ஒலியியல் வல்லுனர் ஃபோனோலஜிஸ்ட், ஒலிப்பியல் ஃபோனிடிக்ஸ், பேரகராதி லெக்சிகான், உருபன் மார்பீம், ஒப்பிலக்கணம் கம்பேரட்டிவ் கிராமர், படியெடுத்தல் டிரான்ஸ்கிரைப், மாறுதல் டிரான்ஸ்ஃபர், உருமாற்றுதல் டிரான்ஸ்ஃபார்ம், செயல்படுத்துதல் டிரான்சாக்ட், மொழிபெயர்ப்பு டிரான்ஸ்லேஷன், காதணி கேட்பியல் ஹெட்ஃபோன். மொத்தம் வந்து 320 கலைச்சொற்கள் வந்து இந்த வீடியோவில் பார்த்துருக்கோம். 6ஆம் வகுப்பு தமிழ் புத்தகத்திலிருந்து 10ஆம் வகுப்பு தமிழ் புத்தகத்தில் உள்ள அனைத்து கலைச்சொற்களும் சேர்த்து பார்த்தோன்னா 320 கலைச்சொற்கள் உள்ளது. இது எல்லாமே இந்த ஒரே வீடியோவில் பார்த்தாச்சு. ஸோ இதுலேருந்து 10 கேள்விகள் கன்ஃபார்மாக வரும். இதை வந்து ஒரு தடவை ரிவைஸ் பண்ணிட்டு போனீங்கன்னா 10 மார்க் கன்ஃபார்மாக வாங்கிடலாம் கலைச்சொற்களில். unit-4 கலைச்சொற்கள் அப்படிங்கிற டாப்பிக்கில் இது ஃபுல்லாக கவர் ஆகும். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா Power TNPSC அகாடமியை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Always stay updated with Power TNPSC Academy. Keep share and subscribe. Thank you.